والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما.
وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் முஃமின்கள் மீதும் மேலும் என் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இங்கு பேச கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வழி தவறும் இளைய சமுதாயம். ஒரு சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமுதாயத்தில் இருக்கிற இளைய சமுதாயம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் இருக்குமே ஆனால் உலகத்திலே ஒரு சிறந்த சமுதாயமாக அது விளங்கும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு சமுதாயத்திலே இளைஞர்களுடைய நடவடிக்கை ஒழுக்க கேடாகவும் தவறான வழிமுறையில் அமையுமே ஆனால் அந்த சமுதாயத்தில் இருக்கும் பெண்கள், பிள்ளைகள், முதியவர்கள் என அனைவரையும் பாதிக்கும். ஏனென்றால் ஒரு இளமை என்பது என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்கிற வாழ்க்கை, தைரியமான வாழ்க்கை, யாருடைய பேச்சையும் கேட்க வேண்டாம் என்கிற வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் தான் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பருவத்தில் தான் ஷைத்தான் நாலாபுறத்திலிருந்தும் நம்மை அழைப்பான். அப்படி இந்த இளமையில் எப்படி இருக்க வேண்டும் என்று நம் இஸ்லாம் சொல்லுகிறது என்று பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஒரு சிறந்த நபியை கூறுகிறான், தன்னுடைய நண்பர் என்று சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் கட்டிய பள்ளியை இன்று உலக மக்கள் அனைவருக்கும் கிபிலாவாக ஆக்கியிருக்கிறான். இரண்டு பெருநாட்களில் ஒன்று அவருடைய தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய பெருநாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துவா செய்த போது கூட இவருக்கு அருள் செய்ததை போல நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அருள் செய்வாயா என்று பல சிறப்புகளை கொடுத்து சிலாகித்து சொன்ன நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம். இவ்வளவு இப்ராஹிம் நபியை பற்றி சொல்ல காரணம் என்ன? இவருடைய இளமை காலத்திலேயே இறைவனை அறிவுபூர்வமாக தேடினார்கள். இன்னும் மார்க்கத்தில் உறுதியாக யாரை பற்றியும் கவலைப்படாமல் தனியாளாக நின்று எடுத்துரைத்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
இளமையான பருவத்திலே ஒட்டு மொத்த சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டீர்கள், என்றைக்கு நீங்கள் அல்லாஹை மட்டும் வணங்குகின்ற நிலைக்கு வருவீர்களோ அதுவரைக்கும் உங்களுக்கும் எனக்கும் வெறுப்பும் பகையும் ஏற்பட்டு விட்டது என்று கூறியதாக அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இன்றைய இளைய சமுதாயத்தை எடுத்து பாருங்கள், சமூக வலைத்தளங்களில் வீணான பேச்சுகளிலும் போதைப் பொருட்களிலும் மூழ்கி கிடப்பதை பார்க்கிறோம். இஸ்லாமிய இளைய சமுதாயம் விதிவிலக்கல்ல. இஸ்லாமிய இளம்பெண் பிள்ளைகளின் நிலையை பார்த்தால் மிகவும் வேதனையாக இருக்கிறது. வலைத்தளங்களில் ரீல்ஸ் போடுபவர்களாகவும், பாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு ஆடல் பாடல் கும்மாளம் என ஆடை நெறிமுறைகளை மறந்தவர்களாகவும் என உலக மோகத்தில் திளைத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இவர்கள் எல்லாம் முஸ்லிம்களா மாற்று மதத்தவர்களா என்று யோசிக்கும் அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படியா நம்முடைய மார்க்கம் கற்றுத்தந்தது? அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் குர்ஆனை ஒன்று திரட்ட நியமிக்கப்பட்டவர் ஸைத் பின் சாபித் என்கிற இளைஞன் தான். தவறான எண்ணத்தில் அணுகிய பெண்ணிடம் நான் அல்லாஹ்வை மட்டுமே அஞ்சுகிறேன் என்று விலகியதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற இளைஞன் தான். மார்க்க அடிப்படையில் நடக்க தடை விதித்த மன்னரை விட்டு ஒதுங்கி அல்லாஹ்வை வழிபட குகையில் தஞ்சமடைந்தவர்களும் இளைஞர்கள் தானே. இவர்களிடமிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. நாளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கப்பட்ட ஓய்வை பற்றியும் இளமையை பற்றியும் விசாரிப்பான என்ன பதில் சொல்ல போகிறோம்? இவையெல்லாம் சிந்தித்து நம் வாழ்க்கையை நல்வழியில் செலுத்த வல்ல ரஹ்மான் உதவு செய்வானாக என்று பிரார்த்தித்தோனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والذين إذا ذكروا.